டிசம்பர் பதினான்கு நற்செய்தி வாசகம். திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, இறைவசனங்கள் பதினொன்று முதல் பதினைந்து முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்துக்கு கூறியது: மனிதராய் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை. ஆயினும் விண்ணரசில் மிக சிறியவரும் அவரினும் பெரியவரே என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். திருமுழுக்கு யோவானின் காலம் முதல் இந்நாள் வரையிலும் விண்ணரசு வன்மையாக தாக்கப்படுகின்றது. தாக்குகின்றவர்கள் அதை கைப்பற்றிக் கொள்கின்றனர். திருச்சட்டமும் எல்லா இறைவாக்கு நூல்களும் யோவான் வரும் வரை இறைவாக்குரைத்தன. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வரவேண்டிய எலியா இவரே என ஏற்றுக்கொள்வீர்கள். கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். திருவருகை காலம் இரண்டாம் வாரம் வியாழக்கிழமை. பழைய ஏற்பாட்டு நூல் எசாயா நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதிமூன்று முதல் இருபது வரையிலான இறைவசனங்கள். புதிய ஏற்பாடு மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதினொன்று பதினொன்று முதல் பதினைந்து வரையிலான இறைவசனம். நான் அவர்களை கைவிட மாட்டேன். தீ விபத்தில் தப்பித்த கோழி குஞ்சுகள். ஊருக்கு வெளியே தனக்கு சொந்தமான இடத்தில் பெரியவர் ஒருவர் பண்ணை வைத்திருந்தார். அதில் அவர் ஆடு மாடுகளையும் கோழிகளையும் வளர்த்து வந்தார். பகல் முழுவதும் பண்ணையிலேயே இருக்கும் அவர் இரவு நேரத்தில் கதவை நன்றாக அடைத்துவிட்டு வீட்டிற்கு திரும்பி வந்து விடுவார். ஒரு நாள் காலையில் அவர் பண்ணைக்கு சென்றிருந்த போது அங்கு அவர் கண்ட காட்சி அவரை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ஆம், அவரது பண்ணையில் தீ விபத்து ஏற்பட்டு அங்கிருந்த ஒரு சில மாடுகளும் கோழிகளும் கருகி இறந்து போயிருந்தன. உள்ளத்தில் பேரிடி இறங்கியவராய் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டே வந்தார் அவர். ஓரிடத்தில் கோழி ஒன்று வித்தியாசமாக இறந்து கிடப்பதைக் கண்டு அவர் தன்னிடத்தில் இருந்த குச்சியை கொண்டு அதை புரட்டி போட்டார். அப்பொழுது அந்த கோழியின் இறக்கைக்குள் அதனுடைய மூன்று குஞ்சுகள் உயிரோடு இருப்பதைக் கண்டு அவர் மிகவும் வியந்து போனார். தீ விபத்து ஏற்பட்டதும் தன்னுடைய மூன்று குஞ்சுகளையும் காப்பாற்றுவதற்குத்தான் இந்த கோழி இப்படி ஒரு செயலை செய்திருக்கின்றது என்று அதன் அன்பை எண்ணி அவர் உருகி நின்றார். பண்ணையில் தீ விபத்து ஏற்பட்டது தெரிந்தும் தன்னை காத்து கொள்ளாமல் தன் மூன்று குஞ்சுகளையும் தன் இறக்கைகளுக்குள் வைத்து காத்து அதனை அவற்றை கைவிடாமல் இருந்த அந்த கோழியின் அன்பு உண்மையில் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கின்றது. இன்றைய முதல் வாசகத்தில் ஆண்டவராகிய கடவுள் நான் அவர்களை கைவிட மாட்டேன் என்கிறார். அது குறித்து நாம் சிந்திப்போம். திருவிவிலிய பின்னணி. கடவுளுடைய கட்டளையை கடைபிடியாமல் வேற்று தெய்வங்களை வழிபட்டதால் வடநாட்டினர் அசிரியர்களாலும் தென்னாட்டினர் பாபிலோனியர்களாலும் அடைந்த துயருக்கு அளவே இல்லை. இதனால் அவர்கள் எல்லாம் முடிந்துவிட்டது என்று நம்பிக்கை இழந்து நின்றார்கள். இத்தகைய வேளையில் ஆண்டவராகிய கடவுள் இறைவாக்கினர் எசாயா வழியாக அவர்களுக்கு நம்பிக்கை செய்தியை அளிக்கின்றார். மலைகள் குன்றுகள் யாவும் இஸ்ரேல் மக்களை அடக்கி ஆண்ட அவர்களுடைய எதிரிகளை குறிக்கும் சொற்கள். அவர்களை எல்லாம் ஆண்டவர் தவிடுபொடியாக்குவேன் என்கிறார். மேலும் நாடு கடத்தப்பட்ட மக்கள் தண்ணீருக்காக ஏங்கி தவித்தார்கள். இதற்கு மாற்றாக ஆண்டவராகிய கடவுள் அவர்களுக்கு பொட்டல் மேடுகளை பிளந்து ஆறுகள் தோன்ற செய்வேன் என்கிறார். இவ்வாறு கடவுள் அவர்களிடம் நான் உனக்கு துணையாய் இருப்பேன், நான் உங்களை கைவிட மாட்டேன் என்று நம்பிக்கை வாக்குறுதியை அளிக்கின்றார். ஆண்டவர் இஸ்ரேல் மக்களுக்கு அளித்த வாக்களித்த இந்த வாக்குறுதிகள் பொய்யில்லை. அவையெல்லாம் இயேசுவின் வழியாக நிறைவேறின. ஆதலால் வாக்கு மாறாத ஆண்டவரை நாம் சிக்கன பற்றி கொண்டு அவரில் உறுதியாய் இருப்போம். சிந்தனைக்கு வாக்கு பிறழாமை என்ற பண்பு ஒரு மனிதர் எப்படிப்பட்டவர் என்பதை காட்டும். நம்மை கைவிடாத ஆண்டவரில் நிலைத்திருப்பதே நம்முடைய வாழ்விற்கு வளமும் நலமும் சேர்க்கும். நம்மை நம்பியிருக்கும் ஏழைகளையும் வறியவர்களையும் நாம் கைவிடாதிருப்போம். இறைவாக்கு. கடவுளே, நீர் என்னை நினைவு கூர்ந்தீர். உம்மேல் அன்பு கூர்பவர்களை நீர் கைவிடுவதில்லை. தானியேல் மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது இறைவசனம் என்பார் தானியேல். எனவே நம்மை என்றும் கைவிடாத ஆண்டவரை இறுக பற்றி கொண்டு அவர் வழி நடந்து இறையருளை நிறைவாக பெறுவோம். ஆமேன்.